அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு சமுதாயமும் தான் வாழ்கின்ற காலங்களில் வரலாற்று படைக்க வேண்டும் என்று சொன்னால் தம் முன்னோர்களுடைய வரலாறுகளை அறிந்து செயல்பட வேண்டும். அதை ஒருபோதும் மறக்கலாகாது. அதை மற்றவர்களால் மறக்கடிக்கப்படுவதற்கும் விட்டுவிடக்கூடாது. எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கை வரலாற்றுக்காக வேண்டி ஒதுக்கி வைத்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைத்ததிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரஃபாவுடைய களத்தில் இருக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரலாறுகளை சொல்லி காட்டி தந்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி படைக்கப்பட்டார்கள், அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து ஏன் இறக்கப்பட்டார்கள், அவர்களுடைய மகன்கள் இருவர்களும் தர்க்கித்து கொண்ட விஷயம், அங்கே அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரலாறாக சொல்லியிருக்கிறான். இப்படியும் சொல்லலாம், நூத்தி பதினாலு சூறாக்களில் இருபத்தி இரண்டு சூறாக்கள் நமக்கு வரலாற்றை ஒட்டியே பேசப்படக்கூடியதாக இருக்கிறது. ஏன் நாம் எப்பொழுதுமே ஓதுகின்ற சூரத்துல் ஃபாத்திஹாவிலும் வரலாற்றை யோசித்து பாருங்கள். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாரின் மீது நான் நீ அருள் புரிந்திருக்கிறாயோ அவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டித் தருவாயாக. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின், யாரின் மீது கோபம் இருக்கிறதோ, யார் வழி கெட்டார்களோ அவர்களுடைய வழி அல்ல. யார் அவர்கள்? வரலாறை படிக்க வேண்டும். அல்லாஹ் அந்த சூறாவிலே நமக்கு சொல்லி காட்டிவிட்டான், நீங்கள் வரலாற்றை படித்துக் கொள்ளுங்கள், நபிமார்களுடைய வரலாறு உங்களுக்கு முக்கியமானது இப்படின்னு சொல்ல அல்லாஹ் சூரத்துல் ஹூதுடைய நூத்தி இருபதாவது வசனத்தில் சொல்லி காட்டுவான். வகுல்லன் நகுஸ்ஸு அலைக மின் அம்பாஇர் ருசுலி, நபியே நபிமார்களுடைய வரலாறுகளை செய்திகளை உமக்கு நாம் சொல்லித் தருவது ஏன் தெரியுமா? மா நுசத் நா மா நுசப்பிது பி ஃபுதா ஃபுஆதக, உங்களுடைய உள்ளம் நபியே உங்களுடைய உள்ளத்தை தரிப்படுத்துவதற்காக உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி நாம் அதை சொல்கிறோம். அப்ப வரலாறுகளை படிக்க வேண்டும், நபிமார்களுடைய வரலாறுகளை தெரிய வேண்டும், நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறுகள் தெரிய வேண்டும். இன்று மாற்றி அமைக்கப்படுகிறது, மாற்றப்படுகிறது, நம்மளுடைய வரலாற்றையே வேறு திசையாக சொல்லப்படுகிறது. பிஞ்சு உள்ளங்களுக்கு சொல்லித் தருகின்ற பாட புத்தகங்களிலே அவர்களுடைய வரலாறுகளை, இஸ்லாமியர்களுடைய வரலாறுகளை மாற்றி அமைத்து தரப்படுகிறது.
காரணம், நமக்கு வரலாறுகள் தெரியவில்லை. மக்தப் மதரசால முப்பத்தி ஓரு பிள்ளைங்க ஓதுறாங்க. அந்த மக்தப் மதரசா பிள்ளை இடத்துல முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு படிச்சிக்கலாமாப்பா? ஹதீஸ் படிச்சாச்சு, சூரா மனனம் படிச்சாச்சு, தீனியாத் மக்தப்ல இதெல்லாம் இருக்கு. நம்ம பிள்ளைங்களை அனுப்புனா தெரியும். ஒவ்வொரு இடத்திலும் சூரா ஹதீஸ் சொல்லி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தொழுகையினுடைய முறையை சொல்லிக் கொடுப்பாங்க, ஒதுவுடைய முறையை சொல்லிக் கொடுப்பாங்க, சுன்னத்தை சொல்லிக் கொடுப்பாங்க, கலிமாவை சொல்லுவாங்க, அதோடு சேர்ந்து வரலாறும் சொல்லித் தரப்படும். நான் பிள்ளைங்க கிட்ட கேட்கிறேன், ஏன்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு படிக்க ஆரம்பிக்கிறோம், நபியினுடைய தாயார் பெயர் என்ன, அம்மா பேர் என்ன? தாயார்னா கூட புரியல குழந்தைங்களுக்கு, அம்மான்னு சொன்ன உடனே ஹசரத் நான் சொல்றேன், ஆறு வயசுல இருந்து பதினாறு வயசு வரைக்கும் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு மத்தியில் நான் கேட்கின்ற கேள்வி, ஹசரத் நான் சொல்றேன் ஹதீஜா அப்படிங்கிறான். என்னப்பா ஹதீஜாவா? இன்னும் இல்ல ஹசரத், அவன் தப்பா சொல்றான், நீ சொல்லுப்பா சரியா, ஆயிஷா ஹசரத்துங்கிறான். என்னடாடே அம்மாவை பொண்டாட்டியை பிடிச்சி என்ன செஞ்சீங்க, ஆ மனைவியை பிடிச்சு என்ன பண்ணீங்க, அம்மான்னு சொல்றீங்களப்பா அப்படின்னா. ஹசரத் அவங்க ரெண்டு பேரும் தப்பா சொல்றாங்க, நான் சொல்றேன் ஃபாத்திமா அப்படிங்கிறான். நம்ம பிள்ளைகளுடைய நிலை அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது அந்த குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட இரண்டு வாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை சொல்லி சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வயதில் ஹிரா குகையில் இருந்தார்களே, அங்கே எத்தனை வசனங்கள் இறக்கப்பட்டது வரைக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிள்ளைங்கள்ல ஒவ்வொருவரும் இப்பொழுது கேட்டால் அப்படியே சொல்லுவார். காரணம் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. நீங்க அனுப்புனாதாங்க நாங்க சொல்லிக் கொடுக்க முடியும். சொல்லிக் கொடுக்கப்படவில்லைன்னு சொன்னா நீங்க அனுப்புங்க, வரலாறுகள் சொல்லித் தரப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு மட்டுமல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு வரை நாம் சொல்லித் தரப்பட வேண்டும். ஏன் நம் இஸ்லாமிய ஆட்சியாளர்களுடைய வரலாறு கூட தெரிய வேண்டும். இல்லை என்றால் மாற்றப்படும், மாத்திடுவான். நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு வாக்குல சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு நான் எடுத்துட்டு இருந்தேன். அதுல முதல் பாடம் முகலாயர்கள் வருகை வருகை அப்படின்னு இருக்கும் சோசியல் புக்கில், த முகல் எம்பரர்ஸ் அப்படின்னு என்ன செய்யும் இருக்கும். தமிழ்ல தான் எடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அதுல பாபர்ல ஆரம்பிச்சு பாபர்ல ஆரம்பிச்சு இரண்டாம் பகதூர் ஷா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு வரை அப்படியே தெளிவாக போடப்பட்டிருக்கும், நல்ல செய்திகள் போடப்பட்டிருக்கும். நம்ம சமச்சீர் கல்வி புக்கில் சொல்றேன் நான், இதுக்கு முன்னாடி இருந்த புக்கில். ஆனா இப்போ அந்த பாடம் இல்லாம ஐரோப்பியர் வருகை அப்படின்னு என்ன செஞ்சுட்டா கொண்டு வந்துட்டான். இப்படி வரலாறுகள் குர்ஆன் நமக்கு எவ்வளவு வரலாறுகளை சொல்லித் தருகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு ஒரு ஒரு சூறாவே இருக்கிறது. அதற்கு அடுத்து இருக்கின்ற நபிமார்களுடைய வரலாறுகள், ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு தன்னுடைய தந்தைக்கு எதிராக நின்று தன்னுடைய சத்திய கொள்கையில் அவர்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கு எதிர்த்து நின்று பேசிய வரலாறு இருக்கிறது. அவர்கள் சூரியனை பார்த்து சந்திரனை பார்த்து அவர்கள் சொல்லிய வார்த்தைகள் எல்லாம் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எப்படி சத்திய கொள்கை உருவானது என்பதை அந்த சம அந்த கொள்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சார்ந்த ஏகத்துவ கொள்கையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதற்கு பிறகு அவர்கள் எப்படி குழந்தை பெற்றெடுத்தார்கள், அவருடைய மனைவிமார்கள்ல சாரா அம்மையார், அவருடைய ஹாஜரா அம்மையார், இவர்களுக்கு நடந்த நிகழ்வுகள், அவருடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அந்த வரலாறு வருகிறது. எவ்வளவு வரலாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமா. அடுத்ததாக வாழ்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு சொல்லவா தேவை. சூரத்துல் பக்ரால ஆரம்பிச்சு எங்க முப்பதாவது ஜுசு வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு இடங்களில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வரலாறு ஒரு சமயம் ஹுனைன் போர்க்களம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனிமத்து பொருட்களை பிரித்து கொடுப்பதற்காக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல பொறுப்பு கொடுக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னென்ன சஹாபிகளுக்கு நூறு ஒட்டகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அந்த சஹாபி அக்ரம் இப்னு ஹாபிஸ் அவங்க வந்த உடனே உங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு ஒட்டகம் கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டாங்க. உஐனா ரலியல்லாஹு தஆலா வந்தாங்க, அவங்களுக்கும் நூறு ஒட்டகம் கொடுக்க சொன்னாங்க, அவங்களும் கொடுத்துட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மனிதர் அங்க நின்று வாங்கிட்டு இருந்தவர் சொன்னாரு, இது அநியாயம் அல்லவா, நாங்களாம் வரிசையில நின்று வாங்கிக்கிட்டு இருக்கிறோம், வந்த உடனே அவங்களுக்கு மட்டும் நூறு ஒட்டகம் நூறு ஒட்டகம்னு சொல்லி என்ன செய்யறீங்களே, கொடுக்குறீங்களே, இது என்ன விதத்துல அப்படின்னு சொன்ன உடனே சொன்னார்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நீங்கள் சொன்ன செய்தியை நிச்சயமாக நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வைப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, யார சொல்ல இப்படியெல்லாம் பேசினார் அந்த மனிதர் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், அல்லாஹ்வை விடவும் ரசூலை விடவும் இந்த உலகத்திலே யார் நீதமாக நடந்து கொள்ள முடியும், நான் நீதமாகத்தான் அப்படி சொன்னேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்ன ஒரு வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரஹிம் அல்லாஹு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. என்னுடைய சமுதாயத்துல நான் இப்படி பாடுபடுறேனே, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் எப்படியெல்லாம் அவர்களை கஷ்டப்படுத்தினார்கள் என்ற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். ரஹிம் அல்லாஹு மூசா கது ஊதிய, அவர் எவ்வளவு துன்புறுத்தல் காக்கப்பட்டார், எவ்வளவு எவ்வளவு நோவினைக்கு ஆக்கப்பட்டார்கள். யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாமை பத்தி வரலாறுகள் வருகிறது. அவர்கள் அவர்கள் மீது சொல்லப்பட்ட வார்த்தைகள், நோவினைகள், கஷ்டங்கள் எந்த அளவுக்குன்னா அவர் ஆணே இல்லைன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தனியா போய் குளிப்பாங்க, மறைவிடமா போய் குளிப்பாங்க. அந்த குளிப்பதனால அவங்கள பேசின வார்த்தைகள், அவர் ஒரு ஆணே இல்லை, அதனாலதான் தனியா போய் குளிக்கிறாங்க, இப்படிலாம் பேசினாங்க. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது ஊதிய பி அக்ஸர மின் தாலிக, இதை விடலாம் மோசமான முறையில யாருக்கு கொண்டாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபஸபர, அந்த மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் ரொம்ப பொறுமையாளராக இருந்தார்களே. இதெல்லாம் வரலாற்று ரீதியாக தான் நமக்கு தெரிகிறது. வரலாறுகள் படிக்க வேண்டும், வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமை தொட்டு அடுத்து இந்த உலகத்திலே ஒரு பெரிய அரசராக உருவாகியவர்கள், எந்த நிலையில் கீழ்நிலையிலிருந்து ஒரு போர் வீரனாக இருந்து அரசராக வந்தவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுடைய வரலாறு இருக்கு. பிறக்கும் பொழுதே சிற்றரசராக இளவரசராக பிறந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு மிக சிறப்பான ஒரு வரலாறு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்த பெரிய பெரிய அற்புதங்கள், காற்றை வசப்படுத்தியிருந்தார்கள், ஜின்களை வசப்படுத்தியிருந்தார்கள், கடலுக்கு அடியில் இருக்கின்ற அத்தனை உயிரினங்களுக்கும் அவர்களுக்கு கீழே அல்லாஹ் என்ன செய்ய ஆட்சி செய்யக்கூடிய அந்த மலக்கத்தை, அந்த அதிகாரத்தை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்படிப்பட்ட வரலாறு. இப்படியே நம்ம இன்னொரு புறத்தில் பார்த்தால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு நோய்க்கு உட்பட்டார்கள், எவ்வளவு சிரமப்பட்டார்கள், இந்த வரலாறு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி வருகிறான். அதே போன்று சூரா ஆல இம்ரான், இம்ரானுடைய சந்ததியினர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் ஹன்னா, அதற்கு பிறகு அவருடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம், முழு முழு வரலாறையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூராவில் வைத்திருக்கிறார். இது எல்லாம் ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான் நபிக்கு? நமக்கு ஏன் சொல்லி காட்டுகிறான்? மா நுசப்பிது பிஹி ஃபுஆதக, நபியே இதையெல்லாம் வைத்து உங்களுடைய உள்ளத்தை நான் உறுதிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். முன்னோர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆட்சி கொடுக்கப்பட்டது, அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஒரு இடத்திலும் அவர்கள் துஷ்பிரயோகம் செய்யவில்லை, யாருக்கும் துன்புறுத்தவில்லை, யாரையும் அவர்கள் கஷ்டப்படுத்தவில்லை. பக்கத்து நாட்டு அரசி, சபா நாட்டினுடைய அரசி பல்கீஸ் அம்மையார் பெரிய பெரிய செல்வையெல்லாம் கொடுத்து அனுப்பிய போது கூட அந்த செல்வத்திற்கு மயங்காமல் ஏறு ஏகத்துவத்தை மட்டும், அல்லாஹ் ஒருவன் என்பதை மட்டும் அவர்கள் எடுத்து சொன்னார்கள் என்ற வரலாறு குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. ஜின்களுடைய வரலாறு சொல்லித் தருகிறது, கனவு விளக்கமாக சொல்லித் தருகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றில் பல்வேறு விஷயங்கள், சிறையில் எப்படி இருந்தார்கள், சகோதரர்களுடைய துரோகம் எப்படி இருக்கும், இது அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூரா யூசுஃபின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறான். ஒரு உணவுத்துறை அமைச்சராக இருந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வரலாற்றையும் சொல்லித் தருகிறான். இவ்வளவு வரலாறுகளையும் சொல்லிக் கொடுக்க குர்ஆன் நமக்கு சொல்லித் தருவது, உங்களுடைய உள்ளங்கள் உறுதிப்பட வேண்டும் என்றால் வரலாற்றை படியுங்கள், எங்களுடைய வரலாறு இதுதான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் நம் இஸ்லாமை பற்றியோ மற்றவர்களை பற்றியோ தவறான கருத்துக்களை சொல்கிறார் என்று சொன்னால் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, நபி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஃபதபையனு, நீங்கள் ஆராய்ந்து முடிவெடுங்கள். நம்முடைய முன்னோர்கள் இப்படிதான் இருந்தார்களா? நம்முடைய இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இப்படிதான் இருந்தார்களா? இன்னைக்கு புத்தகங்கள்ல கொண்டு வரான் சிபிஎஸ்இ சிலபஸ், என்சிஇஆர்டி அப்படி என்ற ஒரு இதுதான் புக்கு தான் என்ன செய்யுது, அவங்களுக்கு புக்கு கொடுக்குது. அந்த எட்டாவது புக்கில், பதினோராவது புக்கில், பன்னிரெண்டாவது புக்கில், நம்ம தமிழ் நம்ம இங்கே ஸ்டேட் போர்டில் சொல்லலை, சிபிஎஸ்சி சிலபஸில் எட்டாவது புத்தகத்தில் கொண்டு வரோம். முகல் எம்பரர்ஸ், அந்த முகலாய மன்னர்கள் ஆட்சி செய்தது என்பது the dark age, இருண்ட காலம் என்று சொல்கிறார். நான் படித்த புத்தகத்தில், தமிழ் புத்தகத்தில் அக்பர் ஆண்டதை பொற்காலம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, த கோல்டன் ஏஜ் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. இப்போ அப்படியே திரித்து டார்க் ஏஜ் அப்படின்னு என்ன செய்யறான், கொண்டு வரான். காரணம் கேட்டால் பாபர் வந்தார், பல நபர்களை என்ன செய்தார், அடித்து ஒழித்தார். அவர் என்ன செஞ்சார், ரொம்ப மர்டர்ஸ் அதிகமா பண்ணார். ரெண்டாவது அக்பரை பத்தி எழுதுறாங்க, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் மக்களை முற்றுகையிடப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவுரங்கசீப் ரஹமத்துல்லா அலை அவங்கள பத்தி எழுதும் பொழுது டெஸ்ட்ராய் டெம்பிள்ஸ், அவர் வந்து கோவில்கள் எல்லாம் இடித்தார், ஆலயங்கள் எல்லாம் இடித்தார், இப்படி எழுதியிருக்கிறார். எழுதி எல்லாம் முடிச்சிட்டு கடைசியில் அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க கவனிங்க. இது எல்லாம் முன்னோர்கள் செய்தது, கடந்த கால வரலாறுகளை வைத்து இப்பொழுது வாழக்கூடியவர்களை, இப்பொழுது இருக்கக்கூடியவர்களை நீங்கள் தவறாக எண்ணக்கூடாது. அதையும் புள்ளி வைக்கிறான். கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை வைத்து இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தவறாக எண்ணாதீங்க. அப்படின்னா என்ன சொல்ல வரா, அன்றைய முஸ்லிம்கள் அப்படி இருந்தாலும் விட்டுடு, இப்போ இருக்கிறவனை ஏதோ சொல்லாத அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லாம சொல்றான். இது புத்தகத்தில் வந்தது. ஜமாத்துல் உலமா சபை இதற்கு கண்டனமும் தெரிவித்தது. இப்படி புத்தகங்கள்ல வருகிறது. இதுதான் நமக்கு வரலாறுகள் தெரியணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறே நமக்கு தெரியலன்னு சொன்னா முன்னாடி இருக்கிற நபிமார்களுடைய வரலாறு நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி தெரியும்? அல்லது நம்மளை ஆண்ட முகலாய மன்னர்கள் அவர்களுடைய தாஜ்மஹாலை கட்டினார் ஷாஜஹான், அவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியுது. ஆனா அதற்கு முன்னாடி யார் இருந்தாங்க, அதற்கு பின்னால் யார் இருந்தாங்க, இப்பொழுது எப்படியெல்லாம் மாற்றி சொல்லப்படுகிறது தெரிய வேண்டும். ஒரு செய்தி நம்மளிடத்திலே வருகிறது என்று சொன்னால் அதை ஆராய வேண்டும். குர்ஆன் சொல்லித் தருகிறது. சூரத்துல் ஹுஜராத் ஆறாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபயின், ஒரு பாவி, ஒரு ஃபாசிக் உங்களிடத்திலே ஒரு செய்தி கொண்டு வருகிறான் என்று சொன்னால் ஃபதபையனு, நீங்கள் அதிலே தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள், ஆராய்ந்து கொள்ளுங்கள். ஆராயாம ஒரு விஷயத்தை முடிவு செய்யாதீங்க. அப்படி செய்தால் அன் துசீபு கௌமம் பி ஜஹாலத்தின், உங்களுடைய அறியாமையின் காரணமாக ஒரு சமுதாயத்தையே நீங்கள் முசீபத்தில் ஆக்கியவர்களாக ஆகிவிடுவீர்கள், அவர்களுக்கு கஷ்டம் கொடுத்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், அதற்கு பின்னால் நீங்கள் செய்ததை கை செய்தப்பட்டு நீங்கள் அமர்ந்து விடுவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹுஜராத்துடைய ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். எந்த நேரத்தில் இந்த வசனம் இறங்கியது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலீத் இப்னு உக்பா என்பவரை பனு முஸ்தலக் என்ற கூட்டத்தாரிடத்தில் அனுப்பி வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத் வசூல் செஞ்சுட்டு வரதுக்காக. அவர் ஜக்காத் வசூல் பண்றதுக்காக போங்கிறாங்க. போனவங்க போய் பார்க்கறாங்க, மக்கள் எல்லாம் ஜக்காத் பொருளை கொடுக்கறதுக்காக அந்த வெளியிலே நிக்கிறாங்க, அந்த கிராமத்துக்கு வெளியிலே நிக்கிறாங்க. இவர் போனவர் என்ன எல்லாரும் வெளியே நிக்கிறாங்க, ஒருவேளை என்ன அடிக்க வந்துட்டாங்களோ, அவங்களாம் இஸ்லாமை விட்டு மாறி மறுபடியும் மதமாற்றமாகி என்னை அடிக்கிறதுக்காக நிற்கிறாங்களோ என்று பயந்து அப்படியே மதீனாவுக்கு திரும்பி வந்துட்டாங்க.
வந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னப்பா ஜக்காத்துடைய காசுலாம் வாங்கிட்டு வரலையா, எடுத்துட்டு வரலையா, பொருட்கள் எங்கே? யாரும் சொல்லல, என்னை அடிப்பதற்காக எல்லாரும் வெளியே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, நின்றுட்டாங்க, நான் மட்டும் உள்ள போயிருந்தேன்னா என்னை அவங்க கொலை செஞ்சிட்டு இருப்பாங்க, நான் தப்பித்து பிழைத்து கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கும்? ஒரு தூதர் இவர் நான் அனுப்பி வச்சிருக்கிறேன், எப்படி அவங்க இவங்களை மிரட்ட வரலாம், எப்படி அடிக்க வரலாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ஒரு கூட்டத்தை ஒரு ஒரு குழுவை உருவாக்கிட்டாங்க. எதுக்காக? போருக்காக நீங்க போங்க, அவங்க எப்படி இப்படி செய்யலாம் இவரை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயார் செஞ்சு வச்சுட்டாங்க. நல்ல வேளையாக அந்த பனு முஸ்தலிகூடிய ஒரு நபர் மட்டும் என்ன செய்தார், மதீனாவுக்குள்ள வரார். யாரும் சொல்லா, நம்மளை நாடி ஒரு ஒருத்தன் வந்தாங்க, அவங்க திரும்பி போயிட்டாங்க, எனவே தான் அவங்க கிட்ட விசாரிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நடந்தது? அவர் எங்களுடைய எல்லைக்குள்ளேயே வரல யா ரசூலல்லாஹ், எங்களுடைய எல்லைக்குள்ளேயே அவங்க வரல அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்கினான். உங்களிடத்திலே ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை ஆராய்ச்சி செய்யுங்கள், அதை ஆராய்ந்து பாருங்கள். ஒருவேளை அப்படி நீங்கள் ஆராயவில்லை என்றால் அந்த சமுதாயத்திற்கு நீங்கள் தீங்கு விளைத்தவராக ஆயிருவீங்க. வரலாறுகள் பல இருக்கு. ஜவஹர்லால் நேரு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர், அவர் சொல்றார், நான் ஒன்பது வருடங்கள் விடுதலைக்காக நீ போராடியதனால சிறைச்சாலையில இருந்தேன். அதற்கு பிறகு நான் வெளியே விடுதலை ஆயிட்டு வந்த பிறகு பிரைம் மினிஸ்டர் ஆகின பதினாறு வருஷம் இருந்திருக்கிறார் நினைக்கிறேன். அந்த பதினாறு வருஷத்துல ஒரு சமயம் சொன்னாராம், நான் சிறையில இருந்தல ஒன்பது வருஷம் அந்த இடத்த போய் பார்க்கணும், சிறையை போய் பார்க்கணும், ஜெயில் எங்க இருக்கு. அவர் போனார். போன உடனே பிரைம் மினிஸ்டர் வரார் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே தடபுடலா ஆடம்பரமா செஞ்சு வச்சிருந்தாங்க. ஒரு சிறை ஒரு அந்த அறைக்குள்ள போறார். போனா எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. என்னப்பா இந்த அறையை டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கேன், என்ன விஷயம்? ஐயா நீங்க இங்க தான் இருந்தீங்க. யாரா சொன்னது நான் இங்க இருந்தேன்? நான் இருந்தது அந்த அறையில நான் இருந்தேன், நான் இருக்கும் போதே இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்களே. அவர் எந்த அறையில இருந்திருக்கிறார்? இங்க இல்ல, வேற ஒரு இடத்துல. அவர் இருக்கக்கூடிய நேரத்திலேயே அவர் வரலாற்றில் பல திணிப்புகள் என்ன செய்ய மாத்தி வச்சிருக்கிறாங்க. இங்க இல்ல ஐயா, நீங்க இங்கதான் இருந்தீங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க, மாத்துற அளவுக்கு இருக்கு. அப்ப சொன்னாராம், என்னுடைய வரலாற்றை நானே மக்களுக்கு என்ன பண்ண சொல்லுமே தவிர மற்றவர்கள் சொன்னால் மாற்றித்தான் என்ன செய்வார்கள், சொல்லுவார்கள். இதுதான் நிலை. இன்னைக்கு இஸ்லாமிய வரலாறுகளும் சரி, இஸ்லாமிய முன்னோர்களுடைய வரலாறுகளும் சரி மாற்றி மாற்றி சொல்லப்படுகிறது, மறக்கடிக்கப்படுகிறது. நம் இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சமுதாய மக்களுக்கு வரலாறுகளை சொல்லித்தர வேண்டும். நபிமார்களுடைய வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு, நம்முடைய முன்னோர்களுடைய சஹாபாக்கள், தாபியீன்களுடைய வரலாறுகளை நாம் என்ன சொல்லித்தர வேண்டும். அதற்கு மதரசாவிற்கு நம் பிள்ளைகளை என்ன செய்யணும், அனுப்ப வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் சமுதாயத்தை நல்ல வரலாறுகளை படித்து வரலாற்று படைக்கின்ற சமுதாயமாக உருவாக்கி தருவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.